கர்மா தோஷம் கழிப்பதற்கு, அதாவது கர்மா தோஷம் முற்றிலுமாக நீங்கணும். அந்த தோஷம் இருக்கிறதுனால தான் நமக்கு எல்லா காரியங்களும் தடைகளாகுது, மிகுந்த கஷ்டமாகுது அப்படின்னு சொல்லிட்டு கர்மா தோஷம் கழிக்கிறது அப்படின்னா இந்தந்த கோயிலுக்கு போங்க அப்படிங்கிறாங்க. அதுலேயும் முக்கியமாக குறிப்பாக 4 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, அதன் பிறகு கர்மா தோஷம் குறைவாகும் அப்படிங்கிறாங்க. இந்த கர்மா தோஷம் குறைவது அப்படிங்கிறதுக்கே கர்மா வேணும், இல்லைன்னா குறையாது. இப்போ எனக்கு தெரிந்த ஒரு பக்தர் அம்பாள் மேலே, வாராகி அம்பாள் மேலேயும் மிகுந்த பக்தி செலுத்துகிறாரு. அவர் தன்னுடைய பூஜா காரியங்களை நடத்துறது முக்கியமாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது விசேஷ காலங்களில் தொகுத்தார்னா அந்த விசேஷ காலங்கள் கரெக்டாக அவர் குறிப்பிட்ட அந்த விசேஷ காலங்களில் உடல்நிலை சரியில்லாமல் போகும், அல்லது அந்த பூஜையை செய்ய முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு தடைகள், தங்கு தடைகள் வந்து சேர்ந்துடும். ஏன்னா எங்கேயாவது வாராகி அம்மனுடைய பூஜையோ அல்லது சிவபெருமானுடைய பூஜையோ சிறப்பாக செய்துவிட்டால் இவர்களுக்கு அந்த கர்மாதோஷம் கழிந்துவிடும் என்கிறதுனால இது கிரகங்களே செய்கின்ற லீலை. ஏன்னா கிரகங்களாகப்பட்டது எந்நேரமும் முன்னேரமும், அதாவது அவங்கவங்களுடைய மனதுக்குள்ளும் உடலுக்குள்ளும் இருக்கிறது. இந்த கர்மா தோஷம் கழிவதற்கு கர்மா உதவி செய்யணும். அப்போ தான் இந்த கர்மா தோஷம் முடியும். அப்போ அது வரைக்கும் என்னங்க ஐயா பண்ணுறது அப்படின்னா வழிபாடு தான். முடிந்தவரை இறைவனிடம் மன்றாடணும். ஆனால் இறைவன் மேலே எந்த விதத்துலையும் கோபம் கொள்ளக்கூடாது. எனக்கு இந்த கர்மா தோஷம் தீரலை, ஏன் என்னை இப்படி படைச்ச, உன்னால தான் இது, நான் உன்னை வழிபட்டனே, உனக்கு 3 நேரம் கொடுத்தனே, 4 நேரம் கொடுத்தனே அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை நோகுவது எந்த விதத்திலும் நியாயமில்லை. கடவுள் பார்த்து சும்மா வெறுமனே சிரிப்பார். எல்லாம் உன்னுடைய கர்மாடான். அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம், எவரவர் குதவிலர் எவரவர் குதவினர், தவறவர் நினைவதே தமை உணர்வதேன்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்க. அதனால் தோஷம் கழியுதோ கழியலையோ இறைவனை வழிபாடு செய்வது பெரியோர்களும் சான்றோர்களும் சொல்லக்கூடிய பரிகாரங்களை முடிந்தவரை, அதாவது இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, கர்மாதோஷம் கழியணும்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் செய்யுங்க அப்படின்னு சொன்னால் அது நிறைவேறாமல் போகிறதுக்கு உண்டான ஒரு டார்கெட் இல்லாமல் திடீர்னு போய் செஞ்சீங்கன்னா செய்யலாம், இல்லைன்னா செய்யவே முடியாது. முடிந்தவரை இறைவனை பிரார்த்தனை செய்வது, இறைவனுடைய திருவடியை கெட்டியாக பிடித்து கொள்வதுதான் உங்களுடைய கர்மாதோஷத்தை கழிப்பதற்குண்டான வழிவகைகள். நன்றி.